ஒரு காலத்தில் மனிதன் விவசாயி அல்ல, அவன் காட்டின் குழந்தை. காடு அவனை உணவூட்டியது, காடு அவனை குணப்படுத்தியது, காடு அவனை பாதுகாத்தது. மனிதன் காடிடம் எதையும் கோரவில்லை, காடு மனிதனிடம் எதையும் விற்கவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட உறவாக வாழ்ந்தனர். அந்த காலத்தில் உணவு என்பது வயிறு நிரப்பும் பொருளாக இல்லை, அது உயிரை வளர்க்கும் சக்தியாக இருந்தது. நோய் என்பது அரிது, மரணம் கூட இயற்கையின் ஒரு அங்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் ஒரு நாள் மனிதன் நினைத்தான், இயற்கையை கட்டுப்படுத்தலாம் என்று. நிலத்தை உழலாம், விதைகளை கட்டாயப்படுத்தலாம், வளர்ச்சியை வேகப்படுத்தலாம் என்று. அந்த எண்ணம் வந்த நாளிலிருந்துதான் மனிதன் காடிலிருந்து பிரிந்தான். காடு பின்னால் தள்ளப்பட்டது, வயல் முன்னால் வந்தது. உற்பத்தி முக்கியமானது, சமநிலை மறைக்கப்பட்டது. இதுவே காட்டு விவசாயம் மறைந்த முதல் நாள். காட்டு விவசாயம் என்பது ஒரு விவசாய முறை அல்ல, அது ஒரு வாழ்க்கை ஒழுக்கம். தேவைக்கே எடுத்துக்கொள்வது, எடுத்ததற்கு பதிலாக திருப்பிக் கொடுப்பது, உயிரை உயிராக மதிப்பது, இதுவே அதன் அடிப்படை. காட்டில் எதுவும் அவசரப்படுவதில்லை, எதுவும் போட்டியிடுவதில்லை. ஒரு செடி மற்றொரு செடியை தள்ளி வளராது. எல்லாம் தங்களுக்கான இடத்தில் தங்களுக்கான வேகத்தில் வளர்கின்றன. அந்த அமைதியான ஒழுங்கே காட்டு விவசாயத்தின் அறிவு. ஒரு காடு என்பது ஒரு பெரிய உயிர் மருத்துவமனை. மனிதன் கட்டிய மருத்துவமனை போல் அல்ல. அங்கே மருத்துவர் இல்லை, ஆனால் நோய் தீர்க்கும் சக்தி உள்ளது. ஒவ்வொரு மூலிகையும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள உருவாக்கிய வேதிப் பொருட்களே மனிதனுக்கு மருந்தாகின்றன. ஆடாதோடை தன்னை பூச்சியிலிருந்து காப்பாற்றும் சக்தி மனிதனின் மூச்சுத் திணறலை தீர்க்கிறது. கீழாநெல்லி தன்னை அழுகையிலிருந்து காப்பாற்றும் சக்தி மனிதனின் கல்லீரலை சுத்தம் செய்கிறது. நிலவேம்பு தன் கசப்பால் உயிர் வாழ்ந்தது. அதே கசப்பு மனிதனின் காய்ச்சலை தணிக்கிறது. இந்த மூலிகைகள் மனிதனுக்காக உருவாக்கப்படவில்லை, அதுவே அவற்றின் சிறப்பு. மனிதனுக்காக உருவாக்கப்பட்ட உணவுகள் மனிதனை பலவீனப்படுத்துகின்றன. தங்களுக்காக வளர்ந்த காட்டு உணவுகள் மனிதனை வலுப்படுத்துகின்றன. ஏனென்றால் அவற்றில் உயிர் போராடி உருவாக்கிய சக்தி உள்ளது. காட்டு மூலிகைகள் அழுத்தமில்லாமல் வளர்கின்றன. உரம் இல்லை, ரசாயனமில்லை, வேகமாக வளரும் கட்டாயமில்லை. அதனால் அவற்றின் சத்துக்கள் ஆழமாக உருவாகின்றன. மனிதன் அவற்றை உண்ணும்போது வெறும் வைட்டமின்கள் மட்டும் உடலில் சேர்வதில்லை. அந்த செடியின் பொறுமையும் சமநிலையும் உடலுக்குள் நுழைகிறது. காட்டுக் கிழங்குகள் இதற்கு சிறந்த உதாரணம். அவை மண்ணின் ஆழத்தில் ஆண்டுகள் காத்திருக்கின்றன. வெயிலையும் மழையையும் வறட்சியையும் தாங்கிக் கொண்டு மெதுவாக வளரும். அவற்றின் சக்தியும் அப்படியே மெதுவாக, ஆனால் நீண்ட நேரம் உடலில் நிலைத்திருக்கும்.
காட்டு கிழங்குகளை உண்ட பழங்குடியினர் நீண்ட நேரம் உழைத்தாலும் சோர்வடையவில்லை. அவர்களின் சக்தி திடீரல்ல, நிலையானது. காட்டு தேன் ஒரு உணவல்ல, அது ஒரு உயிரின் சாரம். ஆயிரக்கணக்கான மலர்களின் சாறு, பல மூலிகைகளின் நினைவு, ஒரு பருவத்தின் முழு ஆற்றல் எல்லாம் ஒரு துளி தேனில் அடங்கியுள்ளது. அதனால்தான் காட்டு தேன் மருந்தாகவும் ஆன்மீக உணவாகவும் கருதப்பட்டது. அது உடலை மட்டுமல்ல, மனதையும் வலுப்படுத்தியது. இன்றைய உணவு உலகை பாருங்கள். உணவு நிறைய இருக்கிறது, ஆனால் உடல் பலவீனமாக இருக்கிறது. காரணம், உணவில் உயிரில்லை. சத்து பட்டியலில் நிறைய எண்கள் இருக்கலாம், ஆனால் உயிரில்லை. காட்டு உணவில் எண்கள் இல்லை, ஆனால் உயிர் இருக்கிறது. அது உடலை கட்டாயப்படுத்தாது, உடலை கற்றுக் கொடுக்கிறது. நோய் என்பது எதிரி அல்ல, அது உடலின் எச்சரிக்கை. நீ சமநிலையை இழந்துவிட்டாய் என்று உடல் சொல்லும் மொழிதான் நோய். காட்டு உணவுகள் நோய் வருவதற்கு முன்பே உடலை சீராக்குகின்றன. அதனால் மருந்து தேவையில்லை. நவீன உணவுகள் உடலை குழப்புகின்றன. அதனால் நோய் வருகிறது, பிறகு மருந்து தேவைப்படுகிறது. மனநலம் பற்றி பேசும்போது இதை புரிந்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் வேலை காரணமாக மட்டும் வருவதில்லை, உணவிலிருந்தே அது தொடங்குகிறது. ரசாயனம் கலந்த உயிரில்லா உணவு நரம்பு மண்டலத்தை சோர்வடைய செய்கிறது. காட்டு உணவு நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது. பயம் குறைகிறது, கோபம் குறைகிறது, பொறுமை இயற்கையாக வருகிறது. அதனால்தான் பழங்குடியின சமூகங்களில் மனநிலை பிரச்சனைகள் அரிதாக இருந்தன. மனித உடல் ஒரு சிறிய காடு. இரத்தம் ஆறு போல ஓடுகிறது, நரம்புகள் வேர் போல பரவுகின்றன, சுவாசம் காற்றைப் போல இயங்குகிறது. இந்த உடலின் வெளியே உள்ள பிரதிபலிப்புதான் காடு. காடு அழிந்தால் உடல் நோயடையும். உடல் நோயடைய காடு அழிக்கப்படுகிறது. இது மனிதன் புரியாத ஒரு ஆழமான சுழற்சி. காட்டு விவசாயம் பொருளாதார ரீதியாகவும் ஒரு பெரிய விடுதலை. இதில் பெரிய முதலீடு தேவையில்லை, கடன் தேவையில்லை, ரசாயன நிறுவனங்களின் கட்டுப்பாடும் இல்லை. இது ஏழையின் விவசாயம், சுயாதீனத்தின் விவசாயம், கிராமம் தன்னிறைவடையும் வழி. காட்டில் ஒரு செடியும் மற்றொரு செடியை ஆள்வதில்லை. அங்கே அதிகாரமில்லை, ஆனால் ஒழுங்கு உள்ளது. அதுவே இயற்கை ஜனநாயகம். அதனால் காட்டு விவசாயம் ஒரு அமைதியான புரட்சி. அது சத்தம் போடாது, ஆனால் ஆழமாக மாற்றும். எதிர்காலம் பெரிய இயந்திரங்களில் இல்லை, அதிக உற்பத்தியில் இல்லை, அது ஆழமான புரிதலில் உள்ளது. காட்டு விவசாயம் மீண்டும் காட்டுக்குள் செல் என்று சொல்லவில்லை. காட்டின் அறிவை, அதன் பொறுமையை, அதன் சமநிலையை நமது வாழ்க்கைக்குள் கொண்டு வா என்றுதான் சொல்கிறது. மனிதன் காடை காப்பாற்றினால் காடு மனிதனை காப்பாற்றும். இது ஒப்பந்தமல்ல, உறவு. காட்டு விவசாயம் உணவல்ல, உயிரின் மீட்பு.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.